Praise Lord. இரட்சகராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கூட நம் அருமையான ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். மத்தேயு 15வது அதிகாரம் 11வது இறை வசனம் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். Praise Lord. இந்த நாளிலும் கூட ஆவியானவர் நம்மோடு பேச இருக்கிற வார்த்தை, நம்ம வாயிலிருந்து பேசுகிற வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை, மற்றவர்களிடத்தில் நாம் பேசுகிற காரியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதனை முழுவதுமாக கரைப்படுத்துகிற ஒரு விஷயம், அவன் செய்கிற பாவங்களிலே பிரதான பாவம் எதுவாக இருக்கும் என்று நம்ம வேதத்தில் பார்க்கலாம் என்றால் அவன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளே. இப்படியாக 17வது 18வது வசனங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப வாயிலிருந்து பேசுகிற வார்த்தை எங்கிருந்து புறப்பட்டு வருமாம்? இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருமாம். அப்ப இருதயத்தை நம்ம எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? இருதயத்தை வேத வசனத்தின் மூலமாக, அதை வேத வசனத்தை கொண்டு நிரப்பி நம்ம வைத்திருக்கும் பொழுது நம்ம யாரையுமே அவங்களுடைய இருதயம் காயப்படுகிற விதமாகவோ அவங்க துன்பப்படுகிற விதமாகவோ நம்ம வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வராது. ஒருவேளை அவங்க நமக்கு விரோதமா பாவம் செய்திருந்தாலும் கூட ஆவியானவர் எப்படி கற்றுக் கொடுப்பாராம்? அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுப்பாரா? நீ தவறு செய்திருந்தாலும் உன்னை நான் நேசிக்கிறேன், உனக்காக நான் இந்த காரியத்தை செய்கிறேன், உன் பாவங்களை நான் மன்னிக்கிறேன், அது என் இருதயத்தை துக்கப்படுத்தி இருந்தாலும் உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி நம்ம மற்றவங்களை தேற்றுகிற வார்த்தை மாத்திரமே புறப்பட்டு வருமாம். அவர்களை காயப்படுத்துகிற வார்த்தை வெளியே வராதாம். அப்ப இருதயத்தை என்ன செய்ய வேண்டும்? வேத வார்த்தைகளின் மூலமாக நம்மளுடைய இருதயத்தை சுத்தம் செய்து நம்முடைய இருதயத்துல வார்த்தைகளை நிரப்பி கொண்டு அதிகமாக வசனங்களை நம்ம மனனம் செய்து மனனம் செய்து இருதயத்துல நிரப்பி வைத்திருக்கும் பொழுது, ஒரு பஞ்ச தண்ணீரால நனைத்து அதை பிழியும் பொழுது அந்த பஞ்சிலிருந்து தண்ணீர் எப்படி வெளிவருகிறதோ அது போல இருதயத்தை வசனத்தினால் நம்ம நிரப்பி வைத்துக் கொள்ளும் பொழுது நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையும் வேத வசனங்களாகவே வெளிவரும். கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள், மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகிற வார்த்தைகள் மாத்திரம் உங்க வாயிலிருந்து புறப்பட்டு வரட்டும்னு ஆவியானவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிற அந்த வார்த்தைகளை இந்த நாளில் நம்ம சிந்தித்து பார்ப்போம். இதுவரைக்கும் நம்ம பேசியிருக்கிற வார்த்தைகள் அதிகமாய் மற்றவர்களை காயப்படுத்தி இருக்கிறதா, அல்லது மற்றவர்களை அதிகமாய் உருவாக்கி இருக்கிறதா? ஆண்டவருக்குள்ளாக அவர்கள் கட்டப்பட்டு இருக்கிறார்களா, அல்லது அவர்கள் விசுவாசத்திலே குலைந்து போகிற விதமாய் நம்ம பேசி இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நம்ம ரட்சிப்புக்குள்ளாக வந்து ஆண்டவர் நம்மளை அபிஷேகம் செய்திருக்கிறார் என்றால் நம்ம மற்றவர்களிடத்துல பேசுகிற காரியமாக இருக்கட்டும், அல்லது நம்ம வீட்டாரிடத்துல பேசுகிற காரியமாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தேவன் அதை பார்த்துக் கொள்வார். எல்லாவற்றையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். எல்லாவற்றுக்கும் தேவன் வழக்காடுவார். எனக்காக அவர் பழிக்கு பழி வாங்குவார். என் இருதயத்தை அவர் சமாதானத்தால நிரப்புவார். எதை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டாம், எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார், நமக்காக யாவையும் அவர் செய்து முடிப்பார் என்கிற பாசிட்டிவான வார்த்தைகள் மாத்திரமே நம்ம வாயிலிருந்து புறப்பட்டு வரும். அதனால நம்ம எவ்வளவுதான் நேர்த்தியாக உடை அணிந்திருந்தாலும் பார்ப்பதற்கு வெளியே ஒரு நீட்டான ஒரு பர்சனாக தெரிந்தாலும் நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அசுத்தமாக இருக்குமாயின் நம்ம எவ்வளோதான் நேர்த்தியாக இருந்தாலும் மற்றவர்கள் நம்மளை முகம் சுளிக்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. அப்போ நம்ம பேசுகிற வார்த்தையில மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாளிலே ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிற காரியம், நம்ம எதை பேசினாலும் நம்ம வாயிலிருந்து எந்த காரியம் புறப்பட்டு வந்தாலும் அதை மற்றவர்களுக்கு பிரயோஜனமான வார்த்தைகளாக, ஆண்டவருக்குள்ளாக அவர்களை உருவாக்குகிற வார்த்தைகளாக, அவர்களை சோர்விலிருந்து எழுப்புகிற வார்த்தைகளாக, விசுவாசத்தில் அவர்களை பலப்படுத்துகிற வார்த்தைகளாக மாத்திரமே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் விரும்புகிறார். அதனால் நம்ம எல்லாரும் ஒப்பு கொடுப்போம். இது இந்த நாளிலிருந்து இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நம்ம பேசுகிற வார்த்தைகள் எப்பவும் பாசிட்டிவாக இருக்கும்படிக்கு நம்ம ஒப்பு கொடுத்து செபிப்போம். நல்ல ஆண்டவரே, அருமையான இந்த வேத வார்த்தைக்காக உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையே அது இருதயத்திலிருந்து புறப்பட்டு வந்து மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்கிற காரியத்தை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆவியானவரே, நாங்கள் யாரையும் ஆண்டவரை காயப்படுத்தாது, யாரிடத்தில் நெகட்டிவான காரியங்களை பேசாது, எப்போதும் ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ளாக நாங்கள் இருக்கிறவர்களாக, எங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் பரிசுத்தமாயும் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாயும் இருக்கிறதா எங்களை மாற்றுவீராக, எங்களை உருவாக்குவீராக, அப்படியாக எங்களை நடத்துவீராக என்று சொல்லி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆவியானவர் எங்களை வணைந்து வழிநடத்த போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.